பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களே, நீங்கள் மங்களகரமான மஞ்சள் குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்திருப்பீங்க. மஞ்சள் குங்குமம் எப்படி மங்களகரமான விஷயத்துக்கு பயன்படுத்தப்படுதோ அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் மங்களகரமாக அமையும். இந்த பரணி நட்சத்திரத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாவே பெண்களுக்கு உண்டான கிரகம். அது மட்டும் இல்லை, சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதிகாலையில் எழுந்திருச்சு நீங்கள் அடிவானத்தை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர கிரகம் சுடர்விட்டு பிரகாசிக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய சுக்கிரன் போலத்தான் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப பிரகாசமாக அமையும். அழகு, கவரும் தன்மை, வசீகர தோற்றம், இதுக்கெல்லாம் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறனால பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பார்க்க அழகாக இருப்பீங்க. இதில் ஒரு சிலர் கருப்பாக இருந்தாலும் இன்னும் அழகாக இருப்பாங்க. இயற்கையாகவே உங்களுக்கு சுயமரியாதை ரொம்ப அதிகம். அதை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டீங்க. யாருக்கிட்ட எப்படி நடக்கணும், ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணும், இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கைதேர்ந்தவங்க. தனக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிற கில்லாடி பெண்ணாக இருப்பீங்க. பொதுவாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி பார்க்க விரும்புவீங்க. காஸ்ட்லியான வேர்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை கரெக்டாக செய்வீங்க. அதுக்கு எந்த தடை வந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பீங்க. படிக்கும்போதே ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. எல்லா காம்படிஷன்லேயும் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்குவீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக படிச்சுட்டு வர உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் அமையும். அதுவும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் அமையும். காரணம், சுக்கிர பகவான் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறனால கஷ்டம் இல்லாமல் சம்பாதிப்பீங்க. ஒரு சிலர் பெண்கள் உபயோகப்படுத்துகிற பொருளையே பிஸ்னஸாக பண்ணி பெரிய அளவுக்கு வருவீங்க. பொதுவாக உங்கள் வாழ்க்கையில் பணங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அது உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் லவ்வை ரொம்ப லைக் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி லவ்வர் கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான லவ்வர் கிடைக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு அரேஞ்சு Marriage தான் அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 4 கிரகங்களுடைய தசை தான் வாழ்க்கையினுடைய மத்தியம பகுதியில் வரும். இந்த 4 கிரகங்களும் நல்ல விதமாக உங்கள் JATHAKAத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் ஜிங்கலாலா தான் சூப்பராக இருக்கும். எப்படி வானத்தில் சுக்கிரன் அப்படியே ஜொலிக்கிறாரோ அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ஜொலிக்கும். உங்கள் தேவையை பூர்த்தி செய்கிற விஷயத்த உங்களுக்கு வரக்கூடிய கணவர்கிட்ட நீங்கள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அவர் உங்கள் தேவையை எவ்வளோதான் பூர்த்தி செஞ்சாலும் உங்களுக்கு முழு திருப்தி ஏற்படாது. சுக்கிரனுடைய ஆற்றலில் பிறந்த உங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் எந்த ஒரு விஷயத்திலையும் திருப்திப்படுத்திட முடியாது.
செல்வம், செல்வாக்கு, பொருளாதாரம் இதிலெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. வாழ்க்கையில் சகல சுகத்தையும் நல்ல விதமாக அனுபவிப்பீங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் ரொம்ப டாப் லெவலில் ஷைன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கான முயற்சியை நீங்கள் ரொம்ப சிரத்தையோடு செய்வீங்க. ரொம்ப பெரிய விஷயங்களை செஞ்சு உங்ககிட்ட பேர் வாங்குறதை விட சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு ஈஸியாக உங்ககிட்ட பேர் வாங்கிடலாம். நீங்கள் சின்ன விஷயங்கள்லேயே மனநிறைவு அடைஞ்சிருவீங்க. உதாரணத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுத்தா போதும், ரொம்ப ஹாப்பி ஆகிடுவீங்க. உணவை ரொம்ப ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவீங்க. சாமர்த்தியமாக பேசி எல்லாத்தையும் சிரிக்க வைப்பீங்க. கூட இருக்கிறவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க கஷ்டப்பட்டால் உங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்காக என்ன உதவினாலும் செய்வீங்க. நல்ல சொகுசான வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய சிறப்பான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்களே ஓனாக டிரைவ் பண்ணக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. யாராவது பொய் சொன்னாலோ, உங்களை ஏமாத்தினாலோ, இல்லை உங்களுக்கு துரோகம் பண்ணாலோ கடைசி வரைக்கும் அவங்கள மறக்க மாட்டீங்க. அவங்க மேலே வெறுப்பை காட்டுவீங்க. Presence of mind, commanding power இதெல்லாம் உங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கிறனால லைஃப்பை நல்ல விதமாக கொண்டு போவீங்க. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், எல்லா செல்வ வளத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. ஒரு சிலர் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி லைஃப் அமையலை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. குறிப்பாக சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த கிரகங்கள் நல்ல பாவங்களோட தொடர்பு கொண்டிருந்தால் தான் இதுவரையிலும் நான் சொன்ன நல்ல பலன்கள் நடக்கும். இந்த கிரகங்கள் வேற கெட்ட பாவங்களோட தொடர்பு கொண்டிருந்தா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் அவ்வளவா நடக்காது. இருந்தாலும் சிவவாக்கியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது தானம் தர்மம் இதெல்லாம் நம்ம போய் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளை வந்து காக்கும் அப்படிங்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறலாம். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும், கடன் தொல்லை எப்போ தீரும், எப்போ பண வரவு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும், கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை இதெல்லாம் எப்போ தீரும், சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும், எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா, எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்க ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.